புத்தரும் அவருடைய சீடர் அனந்தனும் ஒரு கிராமத்துக்கு டிராவல் பண்ணுறாங்க. டிராவல் பண்ணி போகும்போது அனந்தனுக்கு ரொம்ப கால் வலிக்குது. புத்தர்கிட்ட கேட்குறாரு, இன்னும் அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. புத்தர் சொல்கிறாரு, கொஞ்சம் தூரம் தான் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அனந்தன் வந்து போகிற வழியில் ஒரு வயசான லேடியை கூப்பிட்டு கேட்குறாங்க, அந்த கிராமம் ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க புத்தரையும் பார்க்குறாங்க, அவரையும் பார்க்குறாங்க. அப்படியே யோசிச்சுட்டு இன்னும் 2 கிலோமீட்டர்ஸ் தான், நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, 2 கிலோமீட்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அனந்தனும் 2 கிலோமீட்டர் நடக்கிறாரு. நடந்து போகும்போது 2 கிலோமீட்டர்ஸ் தாண்டியாச்சு, இன்னமும் அந்த கிராமம் வந்த பாடு இல்லை. அனந்தனுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் இப்படி இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இன்னும் ஒரு லேடியை கேட்குறாங்க. அவங்களும் புத்தரையும் பார்க்குறாங்க, இவரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இன்னும் 2 கிலோமீட்டர் தான், அதோ வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல. புத்தர்கிட்ட கேட்குறாங்க. சரி அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, நம்ம இன்னொரு 2 கிலோமீட்டர் தானே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. திரும்ப 2 கிலோமீட்டர் தாண்டியும் கிராமம் வரவே இல்லை. அனந்தனுக்கு கோவமா வருது, இந்த ஊரில் இருக்கிற எல்லாம் பொய் சொல்கிறாங்க குருவே அப்படின்னு சொல்லிட்டு புத்தர்கிட்ட சொல்கிறாங்க. புத்தர் அதுக்கப்புறம் சொல்கிறாரு, அந்த ஊர் மக்கள் யாரும் பொய் சொல்லலப்பா, இன்னும் 2 கிலோமீட்டர்ஸ் நீ போனால் கூட அந்த கிராமம் வராது, ஏன்னா அது இன்னும் 10 கிலோமீட்டர் போனாதான் உனக்கு அந்த கிராமமே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொய் தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னு அனந்தன் வந்து புத்தர்கிட்ட கேட்கும் போது அப்போ புத்தர் வந்து சொல்கிறாரு, பொய் சொல்லலை, உன்னை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீ ஏற்கனவே முன்னாடியே வந்து 10 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தா நீ 2 கிலோமீட்டர்ஸ் கூட நீ நடந்திருக்கவே மாட்ட, அதனால தான் நானுமே வந்து மறைச்சிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் அந்த கிராமத்துக்கு வந்து நான் ட்ராவல் பண்ணி போயிருக்கேன், இந்த இடமும் எனக்கு நல்லாவே தெரியும். சரி 10 கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னால் நீ முன்னாடியே சொல்லிட்டா அது போக மாட்ட வரமாட்ட அப்படிங்கிறதுனால தான் நானுமே மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்படி தான் நமக்கு வந்து ஏதாச்சும் மக்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதை ரொம்ப அப்படியே அது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் உன்னால் முடியாது அப்படின்னு வந்து அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே கூடாது. இது முன்னால் முடியும், சுலபந்தான், ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அதை இனிஷியேட் பண்ணணுன்ற ஒரு எண்ணமே வரும். அவங்க ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கலை அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க அப்படின்னா உன்னால் முடியும், உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு பாசிட்டிவாக பேசணும். அவங்களுக்கு ஒரு motivation தர மாதிரி நம்ம வார்த்தைகள் வந்து இருக்கணும்.